இப்போ நம்ம பார்க்குறது வந்து சரஸ்வதி கார்டன் பார்க்க வந்திருக்கோம். நம்ம சரஸ்வதி கார்டன் வந்து தளவாப்பாளையத்திலேருந்து வாங்கல் சாலையில் நன்னியூர் புதூர் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸில் அமைய பெற்றது தான் நம்மளுடைய சரஸ்வதி கார்டன். நம்ம சரஸ்வதி கார்டன் வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள். நல்ல அழகிய தார் சாலை, மெயின் ரோடு ஸ்பேஸில் அமைய பெற்றிருக்கு. ஃபுல்லாக மெயின் ரோடு ஸ்பேஸுங்கிறதுனால இது லேண்டோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு பல மடங்கு கூடும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூப்பர் அழகான தார் சாலை, கழிவுநீர் கால்வாய், காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய், நல்ல காற்றோட்டமான பகுதி, சுற்றி வீடுகள் குடியிருப்புகளுக்கு நடுவில் அமையப்பெற்றிருக்கு. இப்படி எல்லா சகலமும் அமையப்பெற்றது தான் நம்மளுடைய சரஸ்வதி கார்டன். நம்ம சரஸ்வதி கார்டனில் நீங்கள் இன்றைக்கி லேண்ட் வாங்கினா இதோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு பல மடங்கு கூடும். இப்போவே கூடிக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டபுள் ட்ரிபிள் இந்த மாதிரி ஆகிக்கிட்டே இருக்கும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மண்ணில் போடுற காசும் பொண்ணில் போடுற காசும் என்றைக்கும் வீணாகாதுன்னு. உண்மையான விஷயங்க. நீங்கள் நம்ம சரஸ்வதி கார்டனில் வாங்குற லேண்டோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கு உண்டான அனைத்து அம்சங்கள் கூடியது தான் நம்மளுடைய சரஸ்வதி கார்டன். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சூப்பர் பிளேஸு, நல்ல கழிவுநீர் கால்வாய், காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய், அழகிய தார் சாலை, நல்ல குடியிருப்புகள் உள்ள ஏரியா, நல்ல தண்ணீர் வந்து குடி தண்ணீர் சொல்லி ஆகணுங்க. மெயின் ரோடு பஸ்ஸு நம்ம லேண்டு வாசல்லேயே உங்களுக்கு பஸ்ஸு போகுங்க. ஃபுல்லாக பஸ் வசதி எப்போதுமே உங்களுக்கு இருக்குது. நல்ல சூப்பர் பிளேஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. சரஸ்வதி கார்டனில் டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனை நம்ம சரஸ்வதி கார்டன் வந்து லேட் பண்ணாதீங்க. காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சரஸ்வதி கார்டனில் ஒரு அழகிய லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க. வாங்க நம்ம சரஸ்வதி கார்டன்.